தனியா நின்று என்ன புடுங்க போற? சரி, நீ என்னடா புடுங்கிட்ட? தனியா நின்று நீ என்ன புடுங்க போற? சரி, கும்பலா இருந்து நீங்க என்ன பண்ணுங்க? கும்பலா இருந்து அங்கதானே வாட்ச்மேன் வேலை தானே செய்றீங்க, அண்ணா அறிவாலயத்தில் தானே உங்களை கட்டியிருக்கு. திராவிடம் வந்து திராவிடத்தால் நாம வீழ்ந்தோம்னு சொல்றோம். இந்த பயல் என்ன சொல்றாங்க, திராவிடத்தால் நாங்கள் வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு இவர்கள் ஒரு கருத்தை சொல்றான். ஏன்னா திராவிடத்தால கட்சி கூட்டணி தலைவர்கள் என்ற பேரில் நீங்க ஒன்னா வாழ்ந்திருக்கலாம், இங்கே இருக்கிற தமிழர்கள் வாழலடா, அதால திராவிடம் நம்மளை வீழ்த்தியதுடா என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இப்போ ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் அந்த கட்சியில வந்து இணைஞ்சார். நாங்கள் வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுகவிலிருந்து சொன்னார்கள், அந்த ஆதவ் அர்ஜுனை கட்சியை விட்டு எடியான்னு. நான் முதலிருந்தே சொல்லியிருக்கேன், ஆதவ் அர்ஜுன் திமுகவின் ஆள் தான், திமுக தான் ஆதவ் அர்ஜுனை ஏவி விட்டுருக்கு. அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக, அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லிக்கின்னு வரேன், சொல்லிட்டு வரேன். இப்போ அதை வந்து கட்சியை விட்டு போயிட்டார். நேற்று முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு திருமாவளவன்கிட்ட வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்குள்ள உயர்நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வந்துடுச்சு, அப்புறம் எப்படா உறவு தொடரும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, அப்புறம் வந்து நாங்கள் ஃபிசிக்கலாக உறவோடு இருக்கிறோம் இன்னும் சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. அவன் உங்கள் கட்சியை விட்டு போயிட்டான், கட்சியை எடுத்துட்டு நீங்கள் கட்சியை உடைக்க வந்தான்றீங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவையும் திருட்டான், திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் உறவோடு தான் இருக்கிறோம், நாங்கள் கொள்கையோடு இணைந்திருக்கிறோம்னு திரும்பவும் குறை சொல்கிறான். நீ என்ன வேணாலும் உன் கட்சியை நீ பண்ணு, சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டன்றதுக்காகவே நீ பட்டியல் சமூகக்காரனா ஏற்றுக்க முடியுமா? நீ என்ன பண்ண? இது வரைக்கும் நான் அண்ணா அறிவாலயத்தை வளர்த்த கலைஞரை முதல்வராக்கிறேன், என்னால் தான் கலைஞர் அவர்கள் முதல்வரானான்னு சொன்னேன். அப்புறம் Stalin அவர்கள் என்னால் தான் முதல்வரானான்னு சொன்னேன். நாங்கெல்லாம் சேர்த்து எங்கள் அண்ணன் திருமாவளவனை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னோம். அந்த ஆளு அந்த மனுஷன் இல்லை இல்லை Stalin ஆக்கிட்டோம், அடுத்து உதயநிதி முதல்வராக்குவோம்னு சொல்றாரு. உனக்கு சீமானை பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியாவது இருக்கா? அண்மையில அண்ணன் seeman அவர்கள் ஒன்றை தெளிவாக சொன்னார், பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இங்க வந்து முதலமைச்சர் ஆக முடியாது என்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதல்வராக்கிறதுக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். அதே குரலை அண்ணன் seeman சொன்னார். ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை, ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழரை தமிழகத்தின் முதல்வராவதற்கு நாங்கள் தயார், நாங்கள் ஆதரவளிக்க தயார்னு சொன்னாரு. அந்த தைரியம் அதை நீ பாராட்ட வேணாம். ஏன்டா திட்டுற? வாங்குற கூலிக்கு அதிகமாக நீங்க வந்து குலைக்கிறீங்களே. ஒன்றும் இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் சித்தராமையான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சொன்னாரு, என்ன திராவிடன்னு ஒருத்தன் செருப்பு கட்டி அடிச்சிடும் தம்பி சொன்னாரா இல்லையா? இங்க திராவிடம் என்று சொல்லி ஆட்சி நடத்துகிற ஒருத்தரை செருப்பால உண்மையிலே அடிச்சானுவ, பாடையில் ஏத்தினார்கள். ஆனால் அப்போது தமிழகத்தில் இருக்க இந்த அல்ல கை எந்த கையும் விமர்சனம் பண்ணல, அதை பேசல. ஆனா அப்ப கூடடா இதையெல்லாம் மறந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி வந்த எங்க அண்ணன் seeman தாண்டா அதுக்கு ஆதரவா Stalin உக்கு எப்படா பாடம் கட்டலாம், டேய் நாங்கெல்லாம் வெயிட்டிங்கடா. தமிழகத்துல தமிழர்கள் முதல்வரின் ஆட்சிக்காக வெயிட்டிங், நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதீங்க, முதல்வரின் ஆட்சிக்காக நாங்க வெயிட்டிங் பண்றோம், நீ எப்பறம் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். நேற்று இரண்டாம் தேதி பேப்பர்ல ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. கர்நாடகாவில் உள்துறை அமைச்சராக இருக்கிற பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் சமூகத்துக்காரன் உள்துறை அமைச்சர், பார்த்துங்க, உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் கொடுத்து விட்டோம், திராவிட மாடல் ஆட்சி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் நம்ம உதயநிதி அவர்கள் பதவியேற்ற போது சாஷ்டாங்கமா காலில் வந்ததை பார்த்தோம். அப்ப ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து திருமாவளவன் போன்றவர்கள் காலில் விழுந்தால் அவர்களுக்கு பதவி தருவேன்னு சொல்றீங்கல்ல. கர்நாடகாவில் பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, நேத்து முந்தா நேத்து அங்க இருக்கிற பட்டியல் சமூக அமைச்சர்களோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டமா, என்னன்னா ரெண்டரை வருஷம் சித்தராமையா வந்து சிஎம், அடுத்த ரெண்டரை வருஷம் அந்த நம்ம சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவர் அமைச்சர், மாத்தி மாத்தி நீங்களே எடுத்துன்னு போவீங்க, நல்ல கதரா இது, டேய் என்னடா இது, நாங்க ஒரு தடவை ஆட்சிக்கு வர வேண்டும், முதலமைச்சராக கர்நாடகாவில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் சதீஷ் ஜார்கிஹோலியும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே என் ராஜண்ணாவும் சேர்த்து பேசுறாரு. அங்கே டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை இந்த மாதிரிலாம் கூட்டம் போடக்கூடாது, ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வருகிறோம்னு சொல்லாதீங்கன்றாரே. நீ என்னடா சொல்லுது, என் ஊர்ல வந்து நீ எனக்கு தலைவராக இருக்கலாம், அது டெல்லி, இது கர்நாடகா, எங்களுடைய மண், எங்கள் மக்களின் மக்களின் பிரதிநிதித்துவம் இங்கே வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் முதல்வராகணும்னு ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு வெயிட் பண்றாங்க. நீங்க பாருங்க, நாங்க கூட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்க முதலமைச்சராக ஆயிடும்னு சொல்றாங்களே, இங்க அந்த கனவுலாம் நடக்காதுங்க. அதை பத்திலாம் நாங்க யோசிக்கல. seeman உங்களை முதலமைச்சராக்கிறேன் என்று சொன்னார்ல, seeman காலில் வந்து ஒண்ணுமில்ல. நீ அன்புமணி ராமதாஸ் சொல்றாருல, அட்லீஸ்ட் காலில் வந்து விழுவலடா, கையையாவது குலுக்கணும்ல. ஆனால் இன்றைக்கு திராவிடம் திமுக பேசுகிறது, திமுக பேச வைக்கிறது என்பது என்ற ஒரு காரணத்திற்காக கண்ட வேலைக்கு இன்றைக்கு இவர்கள் பேசுகிறார்கள். தயவு செய்து நீங்க பேசுறதை நிறுத்துங்க. பல பேருக்கு ஊர்ல சிலர் வந்து நாம ஒரு தப்பு செஞ்சா மீசை எடுத்து விட்டுருப்போம், பாத்தீங்களா?
ஞாபகம் வருதா? அந்த மாதிரி இந்த பெரிய மீசை வச்சுக்கிறவங்களாம் இந்த மாதிரி பேசுறேன்னு வச்சுங்க, மீசையை எடுக்க வேண்டிய கட்டாயம் நான் செய்ய வேண்டாம், நாங்க செய்வோம். வேற யாருன்னா செஞ்சா தானே நாங்கள் ஒரு தலித்து, நாங்கள் ஒரு எஸ்சின்றதுக்காக பிசிஆர்ல கேஸ் கொடுப்போம், வந்து மீசை எடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். திருமாவளவன் அவர்களே, தயவு செய்து இதோடு செந்தமிழன் seeman அவர்களை விமர்சிப்பதை விட்டுடுங்க. செந்தமிழன் seeman அவர்களை விமர்சிப்பது என்பது தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு லட்சம் பேரை விமர்சிப்பதற்கு சமம். தயவு செஞ்சு திருந்திக்கோ. உனக்கும் சேர்த்து தான் அண்ணன் போராடுறாரு, உனக்கும் சேர்த்து தான் ஆட்சி அதிகாரத்துல நாம போகணும்னு சொல்றாரு. எனவே இவங்க ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏங்க எந்த கட்சியிலும் ஆளே இல்லை போல இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி நடத்துகிற எந்த கம்யூனிட்டிக்கிட்டையும் கட்சிக்காரனே இல்லை போல இருக்குது. ஏன்னா முந்நூறு பேர் நாம் தமிழிலிருந்து வந்து இணைந்தார்கள், ஐயாயிரம் பேர் வந்தாங்க, மூவாயிரம் பேர் வந்தாங்க, நூறு பேர் வந்தாங்க, அப்படிலாம் இவனுக்கு ஒரு கதை விடுறாங்க. ஆனால் திராவிடம் சீமானிடம் ஒரு இடத்திலே தோத்திருக்கிறது. அது எந்த இடம்னு சொன்னா திக கட்சி முதல்ல ஆரம்பத்துல ராஜாஜி சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சதுன்னு திகாவை கருணாநிதி உடைத்தார். நம்ம திருவாரூர் தங்கராசு, இந்த ரத்த கண்ணீர் திரைக்கதை எழுதிய திருவாரூர் தங்கராசை வைத்து திகாவை உடைத்தார் கருணாநிதி. அடுத்து மருத்துவரும் தீரன் ஐயாவும் உள்ள போய் பேச போறாங்க. மருத்துவர் ஐயா செட் ஆகல, அப்படியே தீரனை பிடிச்சி வச்சுக்கினாரு, பாமகவை உடைத்தார். கம்யூனிஸ்ட் பிசிபி ஐக்கிய பொது உடைமை கட்சி அப்படின்னு கம்யூனிஸ்டை உடைத்தார். தமாக உங்களுக்கு தெரியும், நம்ம மூப்பனார் ஐயா. ஏடிஎம்கே நமது கழகம் என்ற பேரில் எஸ்டிஎஸ் பின்னாடி இருந்து ஏடிஎம்கேவும் உடைக்க பார்த்தார் கருணாநிதி. முஸ்லீம் முஸ்லீம் லீக் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அப்துல் சமதும் லத்தீப்பும், அதுக்கப்புறம் அப்துல் சமத்தா ஒரு அஞ்சாறு பேரா, லத்தீப்பும் ஒரு ஏழு எட்டு பேரா, இன்னைக்கு இந்தியா தமிழகத்துல வந்து ஒரு பத்து இருபது முஸ்லீம் கட்சிகள் இருக்குன்னா எல்லாத்துக்கும் ஸ்தாபகர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி, தமிழ் தலைவர். மறந்துடாதீங்க, ஏன்னா அதை சொல்லணும்னா கோச்சிப்பானுவ. அடுத்து தமிழ்நாடு ஜனதா பார்ட்டி, நம்ம நெல்லை ஜெபமணியை வச்சு அதையும் உடைச்சாரு. கொங்கு கட்சி ஈஸ்வரன், அப்புறம் பெஸ்ட் ராமசாமி. இதை விட சீபா ஆதித்யநாத் நாம் தமிழர் கட்சின்னு வச்சு சீபா ஆதித்யநாத் தனித்தமிழ்நாடு கேட்டாரு. இன்றைக்கெல்லாம் தமிழ் அது இதுன்னு பேசுறானுல, சீபா ஆதித்யநாத் தனித்தமிழ்நாடு கேட்கிற போது இவர்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? சீபா ஆதித்யநாத் கை சீபா ஆதித்யநாத் கேட்பது காலனா, அதுவும் குஷ்டரோகி கையில் இருக்கிற காலனா. நாங்கள் கேட்பது நாலனா, காலனா பெருசா நாலனா பெருசான்னு விமர்சித்தவன் தான் இந்த விவஸ்தை கட்ட திமுக. ஒரு காலத்துல பிறகு அவரை எதிர்க்க முடியவில்லை என்று சொல்லி அவரை அர அரவணைத்து நீர்த்து போக வைத்ததுதான் இந்த திமுக. அப்ப நடந்தது, இப்ப நடக்காத மாப்பிள்ள பாத்துங்க. அடுத்து நெடுமாறன், காமராஜ் காங்கிரஸ். எங்க வணிகர் சங்கங்க, வணிகர் சங்கம் ஏதோ கடை வைப்பான், வியாபாரம் பண்ணுவாங்க, போவாங்க. ரெண்டு பேரும் கருணாநிதி உள்ள அண்ணா அறிவாளம் உள்ள போனாங்க. வெள்ளையனியும் நம்ம விக்ரம் ராஜாவும் பிரிச்சு விக்ரம் ராஜாவை கூடயே வச்சுக்கினாரு. அந்த மாதிரி லாஸ்டா தேமுதிக இப்ப பார்த்து இந்த எம்எல்ஏ இருக்காருல்ல, அந்த எம்எல்ஏ விஜயகாந்தோடு பிரிச்சாரு. இப்போ கடைசியாக ஒரு பிரிவினை திட்டமை கருணாநிதி அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கார். அதுதான் விசிகா. விசிகாவை சுத்தமா உடைச்சிட்டாரு. விசிகாவில் இருக்கிற எல்லா பேரையும் விலை கொடுத்து வாங்கி விட்டார். அதுதான் எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வருத்தம். என்னடா நாம் தமிழர்ல ஆளுங்களை தான் வாங்குறான், நம்மள பொறுப்புல இருக்க எம்எல்ஏ எம்பி எல்லாரையுமே வாங்கிட்டாரு திமுக அப்படின்னு. கடைசியாக திமுகவின் பிரிப்பு திட்டத்தில் இருப்பது திமுக. இந்த வேலையெல்லாம் தமிழகத்துல ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும்தானா நடக்கல, அதுதான்டா செந்தமிழன் seeman.